அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு நபி மொழி என்கிற அடிப்படையில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஹதீஸ் என்னவென்றால், وعن مطر بن உகாமிஸ் ரலியல்லாஹு அன்ஹு قال, மத்தர் இப்னு உகாமிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இதா கலல்லாஹு லி அப்தின், அல்லாஹ் ஒரு அடியானுக்கு நாடி நாடிவிட்டால், ஐயமூத, அவன் மரணிப்பதற்கு, பி அர்தின், பூமியில இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அந்த அந்த அடியான் மரணிப்பதற்கு அல்லாஹு தாலா முடி முடிவு செய்து விட்டான். ஜஅல லஹு, அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா ஆக்குவான், ஹாஜத்தன், ஒரு தேவையை ஆக்குவான். அதாவது அல்லாஹு தாலா இந்த பூமியில இந்த இடத்துல ஒரு அடியான் மரணிக்கணும்னு நிர்ணயிச்சிட்டானா, அந்த அடியானுக்கு அல்லாஹு தாலா எந்த இடத்துல மரணம் வரணும்னு நிர்ணயிச்சானோ அந்த இடத்துல ஒரு ஹாஜத்தை, ஒரு தேவையை அல்லாஹு தாலா ஆக்கிடுவான். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஹதீஸின் மூலியமாக நம்மளுக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு இல்மு. இதை பற்றி ஒரு சிறிய ஒரு சம்பவத்தை பார்த்தோம்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு சக்தியை தந்திருந்தான். என்னன்னா, காற்றை வசப்படுத்தக்கூடிய ஒரு சற்றை தன் சக்தியை தந்திருந்தான். அப்ப ஒரு நாள் என்ன பண்றாங்க, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட ஒரு நபர் வராங்க. சுலைமான் அலைஹிஸ்ஸலாமே, எனக்கு மலக்குல் மௌத்தை பார்த்தா ரொம்ப பயமா இருக்குது, நீங்க என்ன பண்ணுங்க, உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த காற்றை பயன்படுத்தக்கூடிய சக்தி இருக்குல்ல, அதை வச்சு என்ன ஒரு வேற இடத்துல போய் என்ன வச்சிருங்க. அந்த இடம் எப்படி இருக்கணும்னா மலக்குல் மௌத் அந்த இடத்துக்கு வராத மாதிரி வச்சிருங்கன்றாங்க. சரி, இந்த நபருடைய ஆசையை நாம ஏன் கெடுக்கணும்னு சொல்லி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமும் அதே மாதிரி பண்ணிடுறாங்க. ஆனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நபரை அந்த இடத்துக்கு அமைச்சது அமைச்சதுக்கு அப்புறம் அந்த இடத்துல மலக்குல் மௌத் அந்த இடத்துல இருக்கிறாங்க. இந்த நபர் என்ன பண்றாங்க, மலக்குல் மௌத்தை பார்த்த உடனே நீங்க என்ன இங்க பண்றீங்கன்னு அவங்கள்ட்ட கேட்க, அந்த மலக்குல் மௌத் சொன்னாங்கன்னா, நான் சில நாளுக்கு முன்னாடி உடைய கலாக்கதரை எடுத்து பார்த்தேன், அதுல பார்க்கும்போது என்ன இருந்துச்சு தெரியுமா, உனக்கு இந்த இடத்துல தான் மரணம் வரணும்னு இருந்துச்சு. நானும் ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன், எப்படிதான் இந்த நபரை இந்த இடத்துக்கு நம்ம கூட்டு வருதுன்னு ரொம்ப நாளா யோசிச்சுட்டு இருந்தேன். பார்த்தா கடைசியில உன்னுடைய மரண மரணத்துக்கு நீயே உன்னுடைய மரணத்தை தேடி வந்துட்டன்றாங்க. அந்த இடத்துலயே அந்த நபருடைய ரூஹ மலக்குல் மௌத்தமா கைப்பற்றுறாங்க. இந்த இடத்துல நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, இந்த ஹதீஸையும் இந்த சம்பவத்தை வச்சு பார்க்கும்போது அல்லாஹு தாலா ஒரு இடத்துல ஒரு நபருடைய மரணத்தை வரணும்னு நினை நிர்ணயிச்சிட்டானா கண்டிப்பா அந்த மரணம் வந்துரும்னு நம்ம எல்லாம் நினை எண்ணணும். அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய காலத்துல சின்ன வயசுலயே மூத்தா போறாங்கன்னு நினைக்காம அல்லாஹு தாலா அந்த நபருடைய வாழ்க்கையில இத்தனை இத்தனை வரணும்னா இருபத்தஞ்சு வயசா இருபத்தஞ்சு வயசு தான் அவங்க எழுதியிருக்கிறான், இல்ல பத்து வயசா பத்து வயசு தான் எழுதியிருக்கிறான். ஆக வரக்கூடிய காலகட்டத்தில் அல்லாஹுடைய கலாக்கதிரை புரிந்து வாழக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிரதானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.